அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கும், அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கும், இன்றைக்கி புதுசாக கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஸ்கீமுக்கும் உள்ள கீ டிஃப்ரென்சஸ் மட்டும் நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். இப்போ பழைய ஸ்கீமில் பார்த்திங்கன்னா சம்பளத்துலேருந்து நம்மளுக்கு எதுவும் பிடிக்க மாட்டாங்க. ஆனால் புது ஸ்கீமில் பத்து பர்சன்டேஜ் பிடிச்சிருவாங்க. இந்த உத்தரவாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கடைசி மாத சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ஓய்வூதிய உத்தரவாதமாக பழைய ஸ்கீம்லேருந்து கொடுப்பாங்க. ஆனால் புது ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு சராசரியில் பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதத்தோட சராசரி சம்பளத்துலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துக்குவாங்க. சரிங்களா? ஸோ ரெண்டாவது கவர்மெண்ட்டோட ஷேர் எவ்வளவு? பழைய ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கவர்மெண்ட் ஷேரு. ஆனால் புது ஸ்கீமில் இந்த எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கவர்மெண்ட்டும் நம்ம எம்ப்ளாயிட்டேருந்து பத்து பர்சன்டேஜும் எடுத்துருவாங்க. இது ரெண்டும் சேர்த்து தான் நம்மளுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தில் கொடுக்குறாங்க. இப்போ கிராஜுவிட்டி பழசில் இருக்குது, புதுசில் வந்து பரிஞ்சு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. ஸோ அது இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ அடுத்தது இந்த ஒரு ஒரு எம்ப்ளாயி பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு, அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்களோட டிபெண்ட்டுக்கு என்ன ஓய்வூதியம் உண்டா இல்லையா அப்படிங்கிறது பழைய ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் உண்டு, புதிய ஸ்கீம்லேயும் உண்டு. அறுபது பர்சன்டேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய கவர்மெண்ட்டுக்கு இதனால் எவ்வளோ நிதி சுமை ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் எடுத்துக்குது. ஸோ ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து அவங்க ரிட்டையர் ஆகி போனதுக்கப்புறம் அவங்களுடைய பென்ஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட்டு தான் பழைய ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் கொடுக்குது. ஆனால் புது ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னு சொன்னால் அரசோட சுமை வந்து குறையும். எதனால் வந்து அந்த சுமை குறையுது அரசுக்கு அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே வந்து ஊழியரும் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஷேரை வந்து அங்கே கொடுக்கறதால அரசோட சுமை வந்து கொஞ்சம் கண்டிப்பாக குறையும். ஏன்னா பழைய ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அரசு எடுத்துக்கிட்டது. இப்போ எம்ப்ளாயியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறதால நிதி சுமையை வந்து கண்டிப்பாக அரசுக்கு குறையும். இப்போ ஒரு குயிக்கான ஒரு கம்பேரிசன்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணிவிட்டு அடுத்த பதிவில் நம்ம டீட்டெயில்டான ஒரு ரிவ்யூவும் பார்க்கலாம் நம்ம. நன்றி, வணக்கம்.